இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
நூறு ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் இருநூற்றி ஐம்பத்தொன்பது, நேரு வீதி, புதுச்சேரி.
புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக புதுச்சேரியில் குவிந்துள்ள சுற்றுலா பயணிகள் நகர வீதியில் உற்சாகமாய் உலா வருவதால் நகரச்சாலை முழுவதுமே களை கட்டத் தொடங்கியுள்ளது. புதுச்சேரி என்றாலே கொண்டாட்டங்களுக்கு பஞ்சம் இருக்காது. அந்த வகையில் புதுச்சேரியில் புத்தாண்டை கொண்டாட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு படையெடுத்து வருவது வழக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டையொட்டி வெளியூர், வெளிமாநிலம் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் புதுச்சேரிக்கு வந்துள்ளனர். நிலையில் புதுச்சேரி நகரப்பகுதி முழுவதும் சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் அதிகளவில் காணப்படுகின்றன. அது மட்டுமல்லாமல் சுற்றுலா பயணிகள் நகர வீதிகளில் வலம் வருவதால் நகரப்பகுதி முழுவதும் வண்ணமயமாக காட்சியளித்து வருகிறது. புதுச்சேரியின் முக்கிய நகரப்பகுதியான நேரு வீதி, காந்தி வீதி, அண்ணா சாலை, புஸ்ஸி வீதி உள்ளிட்ட இடங்களில் வெளிமாநில சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் காணப்படுகின்றனர். புத்தாண்டிற்கு இன்னும் ஒரே நாளில் உள்ள நிலையில் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதும் கடை வீதிகளுக்கு சென்று வருவதும் என உற்சாகமாய் நகர்வலம் வருகின்றனர். புதுச்சேரிக்கு வந்துள்ள சுற்றுலா பயணிகள் சிலர் மற்ற மாநிலங்களை விட புதுச்சேரியில் தளர்வுகள் அளிக்கப்படுவதாகவும் மேலும் பல பொருட்கள் மலிவு விலையில் கிடைப்பதாலும் அதிக அளவில் இங்கே தேடி வருவதாக கூறியுள்ளனர்.
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வரோம். இங்கே பாண்டிச்சேரி செலக்ட் பண்ணதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் வந்து அவ்வளோவா டூரிஸ்ட் வந்து இந்த ஃப்ரீ இந்த பார்ட்டி, நியூ இயர் பார்ட்டி வந்து அவ்வளோவா ரொம்ப ஒன்றும் ரொம்ப நடக்காது. நடந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க. என்ஜாய் பண்ண முடியாது எதுவுமே. நாங்கள் வெளியில் ரொம்பவும் சுற்ற முடியாது. ஆனால் பாண்டிச்சேரி அப்படி கிடையாது. பாண்டிச்சேரி வந்து டூரிஸ்ட்க்கு நல்லா இம்பார்ட்டன்ஸ் தராங்க. இங்கே வந்து நியூ இயர் செலப்ரேஷன்ஸ்லாம் நல்லா நடக்கும். பீச்லாம் ரொம்ப சுற்றி பார்க்கலாம். நிறைய ஸ்பாட்ஸ் இருக்கிறதுனால இந்த வாட்டி புதுசாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு பாண்டிச்சேரி வந்திருக்கோம். சென்னையில் இருக்கிறதோட பாண்டிச்சேரி இங்கே ரொம்ப ஆம்பியன்ஸ் நல்லா இருக்குது.
இந்த மாதிரி நாங்கள் வந்து மதுரையிலேருந்து வரோம். நாங்கள் ஃபுல்லாமே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இயர்லி எல்லா இயர்லேயுமே நியூ இயர் வந்து நாங்கள் இங்கே பாண்டிச்சேரி தான் வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். பாண்டிச்சேரி எதுக்காக வரோம்னா, மிச்சப்படி பெங்களூர் அந்த மாதிரிலாம் போனோம்னா நமக்கு அவ்வளோவா ஃப்ரீடம் இருக்காது. பாண்டிச்சேரியில் வந்து நமக்கு ஃப்ரீடம் வந்து நல்லா இருக்கும். ஃப்ரீயாக நம்ம எங்கே வேணாலும் ஜாலியாக சுற்றலாம். அதனால் நமக்கு வந்து பாண்டிச்சேரி எப்பயுமே நமக்கு லைக் ஆகாது. நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ், நாங்கள் இப்போ வந்து சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். வீக்லி ஒன்ஸ் நாங்கள் பாண்டிச்சேரி வர்றது வந்து எங்களுக்கு ஒரு பழக்கம், ஹேபிட் ஆயிடுச்சு. நல்லா ஒரு நல்ல பிளேஸ் இது. ரூம்ஸ் அவ்வளோவா நல்லா இருக்கு. ஆனால் இந்த டயத்தில் ஒரு நியூ இயர் டயத்தில் தான் வந்து ரேட் எல்லாமே அதிகம். ஃபார்ட்டி தௌசண்ட் தேர்ட்டி தௌசண்ட் சொல்கிறாங்க பத்து பேர்த்துக்குமே. அது ஒன்று தான் கொஞ்சம் இதாக இருக்குது. பீச்சு எல்லாமே இருக்குது. பீச்சு, கிளப்பு, சரக்கு எல்லாமே இருக்குது. அதனால வந்தோம். மிச்ச இடத்தோட இங்கே ஒயின் ஷாப்பில் ஒரு நாற்பது ரூபா கம்மி.
தர்ம தர்மபுரிலேருந்து நான் இங்கே வந்துட்டா இந்த மண்ணுக்காக தான் ஒரு ஒரு என்ஜாய் பண்ணக்காக தான் வந்தேன்யா.
உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.